இன்றைய வேத வசனம் 2 நாளாகமம் 15:2. நீங்கள் கர்த்தரோடிருந்தால் அவர் உங்களோடிருப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் கேட்கிற கேள்வி, கர்த்தர் என்னோடு இருக்கிறாரா என்று. ஆம், கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்கள் இப்பொழுது நினைக்கலாம், கர்த்தர் என்னோடு இருந்தால் பிறகு ஏன் நான் பல பின்னடைவுகள், இன்னல்கள், கவலைகள், இழப்புகள், நெருக்கடிகள் என பார்க்கிறேன் என்பதாய். வசனம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தரோடிருந்தால் அவரும் உங்களோடிருப்பார். கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடுதான் இருக்கிறார். நீங்கள் முதலாவது கர்த்தரோடு இருக்கிறீர்களா? வேதத்தில் பார்க்கிறோம், ஆதியாகமம் 39 அதிகாரத்தில் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அதனால் அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும், அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. நீங்கள் நன்றாய் பார்ப்பீர்களானால் கர்த்தர் யோசேப்புடனே இருந்தார். அவர் யோசேப்போடு இருந்தபடியால் வெற்றி சிறந்தவனாய் விளங்கினான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பை அவன் பக்கமாக வைத்துக்கொண்டு இவனுடைய எல்லா பொறுப்புகளையும் யோசேப்பின் கையில் ஒப்புவித்தானாம். அவன் யோசேப்பை பக்கமாக வைத்துக் கொண்ட நாள் முதற்கொண்டு கர்த்தர் பார்வோனின் வீட்டை ஆசிர்வதிக்க தொடங்கினார். அவன் வீட்டை மாத்திரம் ஆசிர்வதிக்காமல் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் தேவன் ஆசிர்வதித்தார். காரணம், கர்த்தர் யோசேப்புடன் இருந்தார், யோசேப்பு பார்வோனோடு இருந்தான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடிருப்பார். கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது முதல் ஆசீர்வாதம், நீங்கள் வெற்றி சிறப்பீர்கள். இரண்டாவது ஆசீர்வாதம், நீங்கள் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். மூன்றாவது ஆசீர்வாதம், நீங்கள் போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கும். ஆகையால் கர்த்தரோடிருங்கள், அவரும் உங்களோடிருப்பார். ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.